Hello friends, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Nivi Tailor. நம்ம இந்த வீடியோவில் ஜாக்கெட் வகுப்பு 2 பார்க்க போகிறோம். அதாவது 38 inch size V neck blouse, முன்கழுத்து பின்கழுத்து V neck, elbow sleeve puff sleeve cut பண்ணி வச்சுருந்தோம். ஜாக்கெட்டு வகுப்பு 1ல் நம்ம கட் பண்ணி வச்சுருந்தோம். அதோட தொடர்ச்சியாக வகுப்பு 2. இப்போ நம்ம முன்பக்கம்லாம் எப்படி தைக்கிறது, பட்டி எப்படி தைக்கிறது, கப் ஷேப் பிடிக்கிறது, கொக்கி பீஸ் வளைய பீஸ்லாம் வைக்கிறது எப்படி அப்படின்னு பார்க்க போகிறோம். இது வகுப்பு 2. இந்த வகுப்பை மிஸ் பண்ணாமல் நீங்கள் பாருங்கள். வீடியோ பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பக்கத்தில் ஆல் பட்டன் இருக்கும், அதை செலக்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வீடியோ பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணிவிட்டு அதுக்கு அதே வரிசையிலேயே ஹைப்புன்னு ஒரு பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நம்ம வீடியோஸ் வந்து நிறைய பேருக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அப்போ நிறைய பேர் வந்து ஜாக்கெட் கற்றுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். இப்போ நம்ம எப்படி 38 இன்ச்சு ஜாக்கெட்டில் முன்பக்கம் தைக்கிறது அப்படின்றத பார்ப்போம். முன்பக்கம் வந்து Cross Cutting போட்டோம். 38 inch V neck cross cutting போட்டு வச்சுருக்கோம். இப்போ வந்து பட்டி, இது வந்து கொக்கி பீஸ். இப்போ பட்டி வந்து ஒரு சைடுக்கு 2 பட்டி வீதம் 4 பட்டி வெட்டியிருக்கோம். இதை விட நமக்கு கனமாக வேணும்னா நம்ம உள்ளே வேறு துணி கொடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து இந்த அக்கோபா துணி இருந்தது, இதில் நான் கட் பண்ணியிருக்கேன். மேட்சாக இது வந்தது, மேட்சாக தான் கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. உள்ளே நம்ம என்ன ஒரு கலர்னாலும் கொடுத்துக்கலாம். இப்போ நம்ம முதல்ல வந்து ஒரு பட்டியை எப்படி தைக்கிறது அப்படின்றத பார்த்தோம். இப்போ பட்டி வந்து ஜாக்கெட் பட்டி 2 வெட்டி வச்சுருக்கோம் இல்லையா, அது அடியில் வந்து நம்ம வேறு கலரில் நம்ம வெட்டி வச்சுருக்கோம், அந்த இதை வச்சுக்கிறோம். அதுக்கு மேலே இந்த 2 பட்டியை வைக்கிறோம், ஜாக்கெட் பட்டியை. இப்போ வந்து கீழே வந்து ஒரு அரை இன்ச்சு நம்ம தையலுக்கு விட்டுருக்கோம். பாருங்கள், அரை இன்ச்சு. இந்த அரை இன்ச்சை மார்க் பண்ணி நான் கோடு போட்டிருக்கேன். இப்போ இந்த கோட்டு மேலேயே தைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம பட்டியை தைச்சிட்டோம். இந்த பட்டி வந்து உள்பக்கமாக போயிடும். அதாவது பாருங்கள், இந்த பிசுரை இந்த பட்டி பக்கம் வச்சுக்கோங்க. இந்த ஜாக்கெட் பட்டி ரெண்டையும் ஒன்று மேலே இப்படி விரிச்சிங்கன்னா இது உள்ளே போயிடும். இப்போ இந்த விரிச்சதில் இந்த உள்பட்டி எங்கே இருக்கோ அந்த பக்கமாக நம்ம அமுக்கு தையல் போட போகிறோம். அந்த பக்கம்தான் வந்து இந்த பிசுரையும் வச்சுக்கிறேன்.
இப்போ அமுக்கு தையல் போட்டு அது ஃபுல்லும் உள்பக்கம் போகிற மாதிரி வச்சாச்சு. வச்சுட்டு சரியாக வச்சு மூணையும் சரியாக வச்சுக்கோங்க. வச்சு இந்த இடத்துல ஒரு தையல் போட்டுடலாம். இது எதுக்காக போடுறது அப்படின்னா, அப்போ தான் நம்ம முன்பக்கம் Cross Cutting கப் ஷேப் பிடிக்கிறோம் இல்லையா, அதை இதில் வச்சு தைக்கிறப்ப இந்த 3 பீஸும் ஏற்றி இறக்கி போகாமல் ஒரே அளவில் இருக்கும். அதுக்காக தான் நம்ம தைக்கிறது. இங்கே சரியாக வச்சுக்கோங்க. இந்த இடத்துல நமக்கு உள்ளே கொடுத்துருக்க பட்டி கூட குறையாக இருந்தால் நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ இந்த உள்பட்டி இருக்கு பாருங்க, உள்பட்டி வேறு கலரில் கொடுத்தோம் இல்லையா, இங்கே கூடுதலாக இருக்குது. அதை பார்த்து நம்ம லேசாக கட் பண்ணி விட்டுறலாம். ஒரு பக்கத்துக்கு பட்டி தச்சாச்சு. இப்போ இதே போல் நம்ம இன்னொரு பட்டி இருக்கு இல்லையா, அதையும் தச்சு எடுத்துக்கிறோம். இப்போ ரெண்டு பக்கத்துக்கும் நம்ம வலது பக்கம் இடது பக்கம் ரெண்டுக்குமே நம்ம பட்டி தைச்சாச்சு. நம்ம மெத்தட் படி பட்டி வந்து இந்த பட்டி வலது பக்கம் இந்த பக்கம் இடது பக்கம் அப்படின்ற ஒரு குழப்பமே வராது. எதை வேணாலும் எப்படி வேணாலும் நம்ம வச்சு தைச்சிக்கலாம். இப்போ அடுத்ததாக முன்பக்கம் Cross Cutting நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, we neck cut பண்ணி அந்த Cross Cutting கல்ல எப்படி நம்ம கப் ஷேப் பிடிக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ இது முன்பக்கம், முன்பக்கத்தில் இது வெளிப்பக்கம், பிரிண்ட் இருக்கிறது தான் வெளிப்பக்கம், இது வெளிப்பக்கம். இப்போ உள்பக்கம்தான் நம்ம வந்து கப் ஷேப் பிடிக்கணும், தையல் வழுகணும். இப்போ இதை உள்பக்கம் அப்படின்ற அடையாளத்துக்கு இன்ட்டு போட்டுக்கலாம். பாருங்கள், கழுத்து கழுத்து ஒன்றா வருது, அந்த போல் வச்சுக்கணும். இப்போ இதை அப்படி போட்டுட்டு நான் ரொம்பவே எளிமையாக நீங்கள் ஒவ்வொரு டாட்டுக்கும் நீங்கள் அளந்து அளந்து மார்க் பண்ணி வரைஞ்சி தைக்கணுன்ற அவசியமும் கிடையாது. இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணால் சீக்கிரமே நீங்கள் ஜாக்கெட்டு சீக்கிரமாக 4 ஜாக்கெட் தைக்கிற இடத்துல தாராளமாக 5-6 ஜாக்கெட் தைச்சிடலாம். ஏன்னா இந்த கப் ஷேப் பிடிக்கிறதுல தான் நமக்கு லேட்டாகும். இதை வந்து எப்படி நம்ம அளவெடுக்கலாம், ஈஸியாக அளவெடுக்கிறது அப்படின்னு பார்த்துடலாம். இந்த பாருங்கள், கழுத்து பகுதியில் கீழே வந்துடுங்க. இந்த கப் ஷேப்பில் கீழே வந்து இந்த இடைவெளி இருக்குது பாருங்கள். மெயின் டாட் பிடிக்கிறதுக்கு ஒரு இடைவெளி விடுவோம். அந்த இடைவெளி வந்து ஒவ்வொரு ஜாக்கெட்டுக்கும் ஒவ்வொரு அளவு வரும். ரொம்ப வித்தியாசம் வராது, ஒரு அரை இன்ச்சு கூடுதலாக குறைச்சி அந்த மாதிரி தான் வரும். இப்போ பாருங்கள், இங்கே சரியாக வச்சுருக்கோம். 2.5 இன்ச்சு வைக்கிற அந்த இடைவெளி 38 இன்ச்சு ப்ளவுஸுக்கு 2.5 இன்ச்சு மெயின் டாட்டோட இடைவெளி வைங்க. இப்போ அடுத்தது மெயின் டாட் பிடிக்க போகிறோம். இந்த இடைவெளி ரொம்பவே முக்கியம். இதை நீங்கள் குறைச்சி வச்சுட்டாலோ அல்லது கூட்டி வச்சுட்டாலோ உங்களுக்கு அந்த கப் ஷேப்போட மெயின் டாட்டோட பாயிண்ட் வந்து நமக்கு விலகிடும். முன்னாடி வச்சுட்டிங்கன்னா அது ஏற்றிக்கிட்டு செஸ்ட்டில் மேலே ஏற்றிக்கிட்டு இருக்கும், நல்லாவும் இருக்காது. அதே போல் பின்னாடி தள்ளி வச்சுட்டிங்கனாலும் அதே போல் கப் ஷேப்பு விளக்கிடும். அதனால் இதை வந்து நீங்கள் சரியாக அளவெடுத்து வைக்கணும். 2.5 3க்குள்ளே வச்சிங்கன்னா உங்களுக்கு சரியாக இருக்கும். இப்போ மெயின் டாட்டோட அகலம், மெயின் டாட்டோட அகலமும் நமக்கு 3 இன்ச்சு வச்சுருக்கோம். மெயின் டாட்டோட அகலம் 3 இன்ச்சு குறிச்சாச்சு. அடுத்ததாக இந்த மெயின் டாட்டுக்கு இந்த ரெண்டு அளவை மட்டும் மார்க் பண்ணியாச்சு, போதுமானது. இப்போ வந்து கழுத்துக்கு வந்து கழுத்துக்கிட்ட ஒரு டாட் பிடிப்போம் இல்லையா, இதுதான் இந்த இடம்தான் கழுத்து முடியுது, we shape. இந்த இடத்துல என்ன பண்ணுறோன்னா, இந்த இடத்துல நம்ம ஒரு டாட் பிடிப்போம். அதுக்கு இந்த கடைசி பகுதியை இந்த கழுத்து முடிகிற பகுதியோடு அப்படி மடிச்சுக்கோங்க. இந்த இடம் இந்த மாதிரி ஒரு நாச் போட்டுக்கோங்க, அதாவது மார்க்கிங். இந்த மாதிரி லேசாக நீங்கள் கட் பண்ணி விட்டிங்கன்னா இந்த இடத்துல ஒரு டாட் பிடிக்கணும் அப்படின்ற மார்க்கு. இப்போ இதை வந்து பிடிச்சிக்கோங்க. வலது பக்கம் இடது பக்கம் ரெண்டு பீஸையும் ஒன்றா தான் வச்சுருக்கோம். இப்படி கட் பண்ணி விட்டு இப்போ இந்த மெயின் டாட்டை பிடிச்சிட்டு இந்த நம்ம கழுத்து பக்கம் வர்ற டாட்டையும் பிடிச்சிட்டு இது ரெண்டையும் பிடிச்சாலே உங்களுக்கு இந்த இடத்துல ஆம்கோல் டாட்டு வந்து மூணாவது டாட்டு கிடச்சிரும். ரொம்பவே எளிமையாக வரும் பாருங்கள். இப்போ நம்ம விரிச்சுக்கலாம். இது உள்பக்கம். இப்போ உள்பக்கத்தில் ஒரு பகுதியில் நான் டாட் பிடிச்சி உங்களுக்கு கிளியராக சொல்லித்தரேன். அடுத்த பகுதியை எளிமையாக தைச்சிடறேன். இப்போ மெயின் டாட்டுக்கு மார்க் பண்ணியிருக்கோம் பாருங்கள். இந்த ரெண்டையும் இந்த ரெண்டு அடையாளத்தையும் ஒன்றா வைக்கிறோம். ரெண்டு அடையாளத்தையும் சரியாக வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு இது பாருங்கள், உள்பக்கம்தான் நம்ம மடிச்சிருக்கோம். இப்படி மடிச்சுக்கோங்க. அப்போ வந்து நமக்கு இந்த 3ல் பாதி 1.5, அந்த 1.5 இங்கே வந்துடும். ஏன்னா இந்த பக்கம் 1.5 இந்த பக்கம் 1.5 இருக்கும். இப்போ மெயின் டாட்டோட உயரம் வந்து நம்ம ஒரு 2.5 இன்ச்சு வைக்க போகிறோம். அந்த உயரம் வந்து நீங்கள் எடுக்கிறது இந்த மடிப்பு பகுதியில் எடுத்தீங்கன்னா தான் சரியாக இருக்கும். இந்த மாதிரி வச்சு எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கிராஸாக வர்றனால கூடுறதுக்கு குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த மடிப்பு பகுதியில் வச்சுக்கோங்க 2.5. இப்போ என்ன பண்ணுறோம், இந்த 2.5க்கும் இந்த மார்க்கிங்க்கும் ஒரு கோடு போட்டு, கோடு போடணும்னு அவசியம் இல்லை, அப்படியே நீங்கள் தச்சிடலாம், ஈஸியாக வந்துடும். இந்த பிகினர்ஸாக இருந்தால் கோடு போட்டுக்கோங்க, அவ்வளோதான். இப்போ இது மேலேயே நம்ம தைச்சிட்டு வந்துடலாம். எப்பயுமே மெயின் டாட் தைக்கையில் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. மெயின் டாட்டுன்னு இல்லை, கப் ஷேப்புக்கு டாட்டு நம்ம தைக்கிறோம் அப்படின்னாலே ஆரம்பத்தில் மட்டும் இலையாடணும். இந்த உள்பக்கம் வர்ற ஷேப்பில் வந்து நம்ம இலையாடக்கூடாது. அப்படியே தச்சு கொஞ்சம் நூல் விட்டு எடுத்துடணும். அப்போ தான் வந்து ப்ளவுஸ் உங்களுக்கு பாயிண்ட்டு வந்து கப் ஷேப் அழகாக வரும். ஓரத்தில் இலையாட போகிறோம்.
இந்த ஓரத்தில் இலையாடலை அப்படியே தச்சு எடுத்துட்டோம். இப்போ பாருங்கள், இந்த இடத்துல நம்ம இலையாடலை கொஞ்சம் தையல் தச்சு நூலை விட்டு கட் பண்ணுறீங்க. ஏன் இதில் ஒட்டி கட் பண்ணிங்கன்னா இந்த இடத்துல பிரிஞ்சிரும். இந்த மாதிரி நூல் விடுறப்ப உங்களுக்கு பிரியாது. இப்போ மெயின் டாட்டு தைச்சிட்டோம். அடுத்ததாக நம்ம தைக்க போகிறது இந்த கழுத்து பகுதியில் நம்ம கொக்கி பீஸ் வைப்போம் இல்லையா, இந்த இடத்துல ஒரு டாட் தைக்க போகிறோம். மார்க் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள். இதை அப்படி மடிச்சுக்கிடுவோம். சரியாக வச்சுக்கோங்க. சரியாக வச்சுக்கிட்டு இந்த மாதிரி நம்ம மடித்தோன்னா நமக்கு இந்த மாதிரி ஷேப் வந்துடும். இது வந்து ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு நம்ம தச்சு இங்கே வந்து உயரம் வந்து ஒரு 2.5 வரைக்கும் தாராளமாக வைக்கலாம். டாட்டோட உயரம் 2.5, அதுவும் இந்த மடிப்பு பகுதியிலே எடுங்க. இங்கே ஒரு 1/4 இன்ச்சு நிலை ஒன்றுக்கிட்ட வச்சுருக்கேன்னா ஒரு கோடு இன்னொரு கோடு 2 கோடு வர்ற மாதிரி நீங்கள் குறித்தாலே போதுமானது. அதே போல் தான் இந்த ஸ்டார்டிங் பாயிண்டில் நம்ம வந்து ஆரம்பத்தில் இலையாடுறோம், முடிவில் இலையாட தேவையில்லை, கொஞ்சம் நூல் விட்டு எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், 2 டாட்டும் நம்ம தச்சுட்டோம். இந்த 2 டாட்டுக்கும் நடுவில் பாருங்கள் அழகாக நமக்கு மூணாவதாக இந்த ஆம்கோல் கிட்ட ஒரு டாட் வந்துடும். அது எப்படி எடுக்கணும் அப்படின்னா, இந்த ரெண்டும் அப்படி வச்சிங்கனாலே அந்த பாயிண்ட் தெரியுது பாருங்கள். இந்த பாயிண்ட் அப்படி போடணும். இப்போ இந்த பாயிண்ட் அப்படி போடையில் இந்த ஆம்கோல் வந்து ஏற்றி இறக்கிருக்கு, அந்த மாதிரி இருக்கக்கூடாது. இதை இங்கே வச்சுக்கிட்டே நீங்கள் இதை கொஞ்சம் சரி பண்ணுறோம். அப்படி சரி பண்ணையில் இது இங்கே நேராக வந்துருச்சு. இப்போ இந்த பாயிண்ட் இதுதான் மூணாவது டாட்டு. இங்கே வந்து ஒரு அரை இன்ச்சு வரைக்கும் நீங்கள் தாராளமாக வச்சுக்கிறலாம். 1/4 இன்ச்சுலேருந்து அரை இன்ச்சு வரைக்கும் வச்சுக்கலாம். இந்த உயரம் வந்து 3.5 வரைக்கும், 3.5 இந்த 38 இன்ச்சுக்கு 3.5 இன்ச்சு போதுமானது. இப்போ நான் ஒரு அரை இன்ச்சுக்கு ஒரு கோடு கம்மியாக வைக்கிறேன். இப்போ இந்த டாட்டோட உயரம் 3.5 இன்ச்சு வைக்கிறேன். பாருங்கள், மடிப்பில் தான் நம்ம அளவெடுக்கணும் எப்பயுமே. இப்போ கோடு போட்டுக்கலாம். ஓரத்தில் இலையாடுறோம். இந்த ஓரத்தில் முடிக்கிற இடத்துல நம்ம இலையாடாமல் எடுக்கணும்.
இப்போ 38 இன்ச்சு ப்ளவுஸுக்கு we neck cut பண்ணி வச்சுருக்கோம். அதுக்கு முன்பக்க கப் ஷேப் நம்ம பிடிச்சாச்சு. ஒவ்வொரு டாட்டோட இடைவெளியும் உங்களுக்கு வந்து ஒரு 1.5 இன்ச்சாவது கேப் இருக்கணும். பாருங்க, 1.5 இன்ச்சு தாராளமாக இருக்குது. அதே போல் ஒவ்வொரு டாட்டுக்குமே உங்களுக்கு 1.5 இன்ச்சு தாராளமாக வரும். இங்கே பாருங்க, 3 டாட்டுக்கும் கேப் வந்து ஒரு 1.5 இன்ச்சு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நான் சொன்ன மாதிரி இந்த அளவுகள்லையே நீங்கள் பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு தாராளமாக 1.5 இன்ச்சுக்கு மேலேயே வரும். அதுக்கு கம்மியாக போச்சுன்னா உங்களுக்கு கப் ஷேப் வந்து ரொம்ப கூர்மையாக நல்லா இருக்காது, ப்ளவுஸ் போடையில் ஷார்ப்பாக இருக்கும். 3 டாட்டுமே உங்களுக்கு வந்து அக்கனா புள்ளி மாதிரி இருக்கணும். அக்கனா புள்ளினா எப்படி இருக்கும்னா 2 புள்ளிக்கு நடுவில் இன்னொரு புள்ளி மேலே 3வது புள்ளி இருக்கும். அதே போல் எந்த பக்கத்து டாட்டை நீங்கள் பார்த்தாலுமே உங்களுக்கு 2க்கு நடுவில் இன்னொன்று இருக்கும். இது 2க்கு நடுவில் இங்கே வருது பாருங்கள். அதே போல் இந்த 2க்கு நடுவில் இந்த மெயின் டாட் வருது. அதே போல் இந்த ஆம்கோல் டாட்டுக்கும் இந்த ஆம்கோல் டாட்டும் மெயின் டாட்டுக்கும் நடுவில் இந்த உங்களுக்கு கொக்கி பீஸுக்கிட்ட வைக்கிற டாட்டு வந்துடும், கழுத்து பக்கம் வைக்கிறது. அப்போ 3மே வந்து அக்கனா புள்ளி மாதிரி வரணும். அதே போல் 1.5 இன்ச்சு கேப் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி இந்த அளவுகளில் நீங்கள் தைக்கையில் உங்களுக்கு கண்டிப்பாக 38 இன்ச்சு சைஸுக்கு கப் ஷேப்பு இதே அளவில் தைங்க, ரொம்பவே சூப்பராக வரும். இப்போ அடுத்ததாக நம்ம கப் ஷேப் தைச்சாச்சு. பட்டியும் ஏற்கனவே தச்சு வச்சுருக்கோம். இப்போ நம்ம இதே போல் இன்னொரு சைடுக்கும் நம்ம டாட்டை பிடிச்சிடலாம். அதுக்கப்புறமா பட்டி எப்படி தைக்கிறது அப்படின்றத பார்ப்போம். இந்த பக்கம் எப்படி நம்ம கப் ஷேப் பிடிச்சோமோ அதே அளவில் இந்த பக்கமும் நம்ம பிடிச்சாச்சு. இப்போ நம்ம பட்டி எப்படி தைக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். நான் வந்து 38 இன்ச்சு சைஸுக்கு இப்போ நம்ம கிராஸ் கட்டிங்கில் கப் ஷேப் வச்சுருக்கோம். ஒவ்வொரு ஜாக்கெட்லையும் நான் ஒவ்வொரு சைஸுக்கும் 3 வீடியோவாக நான் ஜாக்கெட்டு வகுப்பு மாதிரி உங்களுக்கு ஆரம்பிச்சிருக்கேன். அடுத்த உங்களுக்கு என்ன சைஸ் வேணும் அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் ஒவ்வொரு எல்லோரும் கேட்குறத ஒவ்வொரு தடவையும் அடுத்தடுத்து நான் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். உங்களுக்கு ஒவ்வொரு ப்ளவுஸுக்கும் வந்து நமக்கு கப் ஷேப்பு கொஞ்சம் வித்தியாசப்படும், ஒரு அரை இன்ச்சு கால் இன்ச்சுன்னு வித்தியாசப்படும். அதெல்லாம் நம்ம தெளிவாக ஒவ்வொரு சைஸ்லையும் பார்க்கலாம். இப்படி வச்சுக்கலாம். பட்டி பாருங்கள், இது வெளிப்பக்கம். நான் தையல் இல்லாததை தான் வெளிப்பக்கம்னு வச்சுருக்கேன். ஒருவேளை உங்களுக்கு வெளியில் தையல் வேணும்னா நீங்கள் சேர்த்தே அமுக்கு தையலும் போட்டுக்கலாம். நான் இப்படி தச்சே பழகிட்டேன். அமுக்கு தையல்லாம் உள்ளே போயிடும். இது வந்து உங்களுக்கு ஃபினிஷிங் நீட்டாக இருக்கும். அதே போல் இந்த பக்கத்து பட்டி. இப்போ என்ன பண்ணுறோம், பட்டி வந்து இப்படி வச்சாச்சு. இப்படி தைக்கணும். தைக்கையில் இப்படி வச்சு தச்சு திருப்பையில் நமக்கு வெளிப்பக்கம் வர்ற மாதிரி வரணும். அதே போல் நம்ம தைக்க ஆரம்பிக்கிறது வந்து இந்த கழுத்து பகுதியிலேருந்து தான் பட்டியை வச்சு ஜாயின் பண்ணணும்.
ஒரு வேளை பட்டி முன்ன பின்ன வந்தாலோ இல்லை நமக்கு இந்த முன்பக்கம் கப் ஷேப் பக்கம் வந்து முன்ன பின்ன வந்தாலோ நமக்கு ஆம்கோல் பக்கம் கொஞ்சம் குறைச்சோ இல்லை கூட்டியோ அப்படி வந்தாலோ நமக்கு ஆம்கோல் பக்கம் சைட் ஜாயின் பண்ணுவோம், அதில் போயிடும். ஆனால் இந்த கழுத்து பகுதியில் தான் கொக்கி பீஸ் வளைய பீஸ் வைப்போம். இங்கே வந்து சரியாக இருக்கணும். அதுக்காக தான் நம்ம இந்த கழுத்து பகுதியிலேருந்து ஆரம்பிக்கிறோம். வீடியோவை எப்பயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பழகுறவங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். ஒவ்வொரு தொழில் நுணுக்கங்களையும் நான் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இப்போ நம்ம இந்த இதில் வைக்கிறோம். இப்படி வச்சு இப்படி திருப்பையில் இது கழுத்து பகுதியிலேருந்து வருது. ஒரு பக்கம் அந்த மாதிரி வரும், அடுத்த பக்கம் வந்து இப்படி வைக்கல இது ஆம்கோல் பகுதியில் வருதா? அப்போ இதை என்ன பண்ணுறோம், இப்படி திருப்பிடுறோம். அப்போ பட்டி அடியில் போயிடணும், மேலே இந்த கப் ஷேப் வரணும். அப்போ இதை வச்சு நம்ம இப்படி தைக்கையில் தச்சு திருப்பையில் நமக்கு கழுத்து பகுதியில் ஆரம்பிக்கிற மாதிரி வரும். அப்போ உங்களுக்கு அளவு சரியாக வரும். இப்போ நான் மொதல் வந்து உங்களுக்கு இந்த இதை தைக்க சொல்லிடுறேன். முன்பக்கத்தை வைக்கையில் இங்கே பாருங்க, பட்டி கொஞ்சம் முக்கோண ஷேப்பில் விட்டுட்டு வைங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு நம்ம தச்சு இப்படி திருப்பையில் நேராக வரும். ஜாயிண்ட் ஆகுது பாருங்கள். இந்த இடத்துல தைக்க போகிறோம். அரை இன்ச்சு தான் நம்ம தையலுக்கு விட்டுருக்கோங்கிறப்ப அரை இன்ச் அளவுக்கு தைக்க போகிறோம். அதே போல் இந்த கப் ஷேப் மெயின் டாட் வர்றப்ப என்ன பண்ணுறீங்க, நல்லா இந்த மாதிரி இழுத்துக்கணும். இழுத்துக்கிட்டு இந்த மெயின் டாட்டை என்ன பண்ணுறோன்னா இந்த மாதிரி மடிச்சுக்கிறோம். மடித்து இப்படி வச்சிட்டோம்னா நமக்கு இதில் இப்படி தச்சுட்டு வரையில் சரியாக வரும். இது வந்து இப்படி சேர்ந்தாப்புல தைச்சிங்கன்னா உங்களுக்கு கப் ஷேப் நல்லா இருக்காது. அதுக்காக தான் இதை நம்ம இப்படி மடிச்சுக்கிறோம். அரை இன்ச் அளவுக்கு நம்ம தச்சுட்டு வந்தாச்சு. இப்போ இதே போல் இன்னொரு சைடு பட்டியை ஜாயின் பண்ணிடலாம். பாருங்கள், இங்கே பாருங்கள், இந்த இது நேராக வரும். ஒரு தையல் தான் போட்டிருக்கோம். நம்ம இந்த இதையும் ஜாயின் பண்ணிவிட்டு இன்னொரு தையல் போட்டுக்கலாம். இப்போ இது கழுத்து பகுதி வர்ற மாதிரி இருக்குது. இந்த இடத்துல மேலே பட்டி வரும். மேலே பட்டி வந்து அதே போல் தான் முக்கோண ஷேப்பில் பட்டியை கொஞ்சம் விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம தைக்கிறோம். அதில் எப்படி மெயின் டாட் வரையில் நல்லா இழுத்துட்டு இப்படி மடித்தோமோ அதே போல் இதுலேயும் மடிச்சுக்கலாம். நல்லா இப்படி மடித்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம தைக்கணும்.
இப்போ பாருங்கள், நமக்கு கழுத்து பக்கம் ஒரே அளவில் இருக்குது நேராக. இந்த பக்கம் நமக்கு ஆம்கோல் பக்கம் கூடுதலாக வந்தாலும் நம்ம பட்டி கூடுதலாக இருந்தால் கட் பண்ணிக்கலாம், கம்மியாக இருந்தாலும் நம்ம கட் பண்ண தேவையில்லை, உள்ளே வச்சு அப்படியே தச்சு விட்றலாம். பாருங்கள், இப்போ ஒரு தையல் தான் போட்டிருக்கோம். பட்டிக்கும் மெயின் இந்த கப் ஷேப்பையும் முன்பக்கத்தையும் நம்ம முன்பக்கத்தையும் பட்டியையும் ஜாயின் பண்ணி ஒரு தையல் போட்டிருக்கோம். ரெண்டாவது தையல் போடுறதுக்கு முன்னாடி நம்ம ரெண்டையும் தச்சுட்டு இந்த கழுத்து பகுதி எல்லாம் சரியாக இருக்கா, ஏன்னா கொக்கி பீஸ் வளைய பீஸ் வைக்கணும் இல்லையா, ஏற்றி இறக்கி வந்துடக்கூடாது. அப்போ முன்னாடியே நம்ம சரியாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு இன்னொரு தையல் போடலாம். அதே போல் தான் இந்த ஆம்கோல் பகுதியும் நம்ம ரெண்டுமே ஒரே அளவு இருக்கான்னு பார்த்தா தான் நம்ம சைட் ஜாயின் பண்ணையில் நமக்கு சரியாக வரும். பாருங்கள், இப்படி சரியாக வச்சுக்கிட்டு இதை சரியாக பிடிச்சி இழுத்தீங்கன்னா உங்களுக்கு கூட குறையாக இருந்தால் தெரிஞ்சிடும். இது சரியாக இருக்குது. அதே போல் கொக்கி பக்கம் சரியாக வச்சுக்கிறோம். இதுதான் கழுத்து. ரெண்டுமே இப்படி இழுக்கையில் உங்களுக்கு சரியாக இருக்குது, கூட குறையா இல்லை, சரியாக இருக்குது. இப்போ உங்களுக்கு ஏதோ ஒன்று கூட வருதுன்னு வச்சுக்கிறோம். நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான் சொல்கிறேன். அதே போல் நீங்கள் தச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், இது சரியாக இருக்குது. இதே இது கூடுதலாக இருந்தால் எப்படி இருக்கும்னு நான் காமிக்கிறேன். இந்த மாதிரி கூடுதலாக கொஞ்சோண்டு கூடுதலாக வரும். அந்த மாதிரி கூடுதலாக எது வருதோ, இப்போ இதில் கூடுதலாக வந்திருக்குன்னா, இந்த பக்கம் கூடுதலாக இருக்குன்னா நீங்கள் இந்த கொஞ்சோண்டு தள்ளி நீங்கள் ஒரு தையல் போடலாம். அடுத்த தையல் போடையில் கொஞ்சம் தள்ளி இப்படியே போட்டு அதுக்கப்புறம் இது மேலேயே நம்ம தச்சு விட்டுறலாம். இப்போ இந்த பக்கம் ஆம்கோல் பக்கம் கூடுதலாக இருக்குது அப்படின்னா நீங்கள் இங்கே இதே அளவுக்கே தைச்சிட்டு வந்து இந்த இடத்துல கூடுதலாக தச்சு எடுத்துடணும். இதுதான் நீங்கள் சரி பண்ணுறது. இப்போ இது ரெண்டுமே சரியாக இருக்கனால நான் இது மேலேயே ஒரு தையல் போட்டுருக்கேன். இப்போ நம்ம அடுத்ததாக நம்ம கொக்கி பீஸ் வளைய பீஸ் வைக்கணும். கொக்கி பீஸ் வளைய பீஸ் வைக்கிறதுக்கு நம்ம நேர் பீஸில் வெட்டி வச்சுருக்கோம். நான் எப்பயுமே கொக்கி பீஸை வந்து இடது பக்கம் வைப்பேன். கஸ்டமர் அளவு ப்ளவுஸில் எப்படி இருக்கோ நீங்கள் அந்த பக்கம் வச்சுக்கலாம். இது வந்து இடது பக்கம் தான் வைக்கணும் வலது பக்கம் தான் வைக்கணும்லாம் கிடையாது. கஸ்டமர் எப்படி கொக்கி மாட்டுவாங்கன்றதை நம்ம பார்த்து அவங்களுக்கு எப்படி தேவையோ அதை தான் நம்ம செஞ்சு கொடுக்கணும். இப்போ எனக்கு வர்ற கஸ்டமர்ஸ்க்கு இந்த ப்ளவுஸ்க்கு நான் இடது பக்கம் கொக்கி வைக்க போகிறேன். வலது பக்கம் வந்து உங்களுக்கு வளைய பீஸ் வைக்க போகிறோம். கொக்கி பீஸ் வைக்கிறதுக்கு கம்மியான அகலத்தில் வெட்டணும் இல்லையா, அதாவது நான் வந்து 2 இன்ச் அகலத்தில் வெட்டி வச்சுருக்கோம், அதை வைக்கிறோம். இந்த வளைய பீஸுக்கு வந்து அகலம் கூடுதலாக வெட்டணும். இதை விட அரை இன்ச்சு கூடுதலாக 2.5 இன்ச்சில் வெட்டியிருக்கோம், அதை வச்சு தைக்க போகிறோம். இப்போ என்ன பண்ண போகிறோம், மொதல் வந்து கொக்கி பீஸை தைச்சிக்கலாம். கொக்கி பீஸ் வந்து சட்டையோட வெளிப்பக்கத்தில் வச்சு தைச்சு உள்பக்கமாக நம்ம ஃபுல்லாத்தையும் திருப்பிடணும்.
இதை மொதல் தைச்சிடலாம். இப்போ இந்த பட்டியை விட கூடுதலாக கீழே கொஞ்சம் இந்த கொக்கி பீஸ் இருக்கிற மாதிரி கொஞ்சம் விட்டுக்கோங்க. எப்பயுமே கொக்கி பீஸ் நேர் பீஸில் தான் வெட்டணும், கொக்கி பீஸும் வளைய பீஸும். அதே போல் அரை இன்ச்சு தையலுக்கு தாராளமாக நீங்கள் தைக்கலாம். வெளிப்பக்கம் வச்சுருக்கோம், வச்சு ஒரு தையல் போட்டாச்சு. இப்போ இதை நல்லா இழுத்துக்கோங்க. இந்த பிசுறு வந்து இந்த பக்கம் இருக்கணும், அதாவது இந்த கொக்கி பீஸ் பக்கம் வச்சு ஒரு அமுக்கு தையல் போடணும். அமுக்கு தையல் எப்பயுமே இந்த சட்டையில் போட்டுறக்கூடாது, நம்ம கொக்கி பீஸில் தான் இருக்கணும். இப்போ வெளிப்பக்கம் வச்சு தச்சு அமுக்கு தையல் போட்டோம். இப்போ உள்பக்கம் நம்ம திருப்ப போகிறோம். உள்பக்கமாக திருப்பிடுவோம். திருப்பிட்டு கூடுதலாக இங்கே வந்து நம்ம பட்டியை விட அரை இன்ச்சு கூடுதலாக விட்டுருக்கோம் இல்லையா கொக்கி பீஸை, அதை வந்து இப்படி மடிச்சிருங்க. இந்த மாதிரி மடிக்கிறப்போ உங்களுக்கு நீட்டாக ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா இந்த கொக்கி பீஸ் எல்லாத்தையும் உள்பக்கம் வர்ற மாதிரி நீங்கள் இந்த அமுக்கு தையல்லாம் இருக்குது பாருங்கள், இது உள்பக்கம் வந்துடணும். இந்த ஜாயின் பண்ண இடம் அப்படியே உள்பக்கம் வந்துடணும். இந்த மாதிரி வச்சு ஓரத்தை மடிச்சிடறோம். அதுக்கப்புறம் இப்படி வைக்கிறோம். இப்படி வச்சுட்டு இந்த ஓரத்தை நீங்கள் தாராளமாக இந்த அகலம் வந்து ஒரு இன்ச்சுக்குள்ளே இருந்தால் போதுமானது. பாருங்கள், ஒரு இன்ச்சு இல்லை 1.25 இன்ச்சு, அதுக்கு மேலே வேணாம், 1 இன்ச்சுக்கு நான் வச்சுருக்கேன். இப்போ கொக்கி பீஸ் வச்சாச்சு. இது எங்கே வரைக்கும் கழுத்து இருக்குது பாருங்கள், இங்கே இருக்குது. ஆனால் கொக்கி பீஸ் நம்ம தச்சு முடிக்கிறது இந்த பக்கம் வர்றோம். இது இப்படியே இருக்கட்டும். நம்ம வளைய பீஸை தச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த வலை பீஸு கொக்கி பீஸும் வளைய பீஸும் ஒரே அளவு இருக்கான்னு பார்த்து நம்ம செக் பண்ணிவிட்டு இதை கட் பண்ணி இந்த ஷேப்புக்கு கட் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ வளைய பீஸ் வந்து எப்படி வைக்க போகிறோம் அப்படின்னா, உள்பக்கமாக திருப்பிடுறோம். உள்பக்கம் திருப்பி உள்பக்கம் வச்சு தச்சுட்டு வெளிப்பக்கமாக பாதி இதை திருப்பி தைக்க போகிறோம். இதே போல் அரை இன்ச்சு கூடுதலாக பட்டிக்கு கீழே வளைய பீஸை வச்சுக்கோங்க. வச்சு அரை இன்ச்சு தையல் போட்டுக்கலாம். இப்போ உள்பக்கம் வச்சு தைச்சிருக்கோம். அதை அப்படி வெளிப்பக்கமாக திருப்புறோம். திருப்பிட்டு என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இதில் அமுக்கு தையல்லாம் போடக்கூடாது.
இங்கே இதே போல் கீழே இந்த பட்டி அளவுக்கு இந்த பிசுரை மடிச்சுக்கலாம். மடிச்சுட்டு இந்த ஓரம் வந்து நம்ம கரைப்பகுதி தான். கரைப்பகுதி இல்லை அப்படின்னா நீங்கள் இதை குட்டியாக மடிச்சுக்கலாம். நான் கரைப்பகுதின்றனால அதை மடிக்கலை. இப்போ பாருங்கள், இந்த தையல் இருக்கு இல்லையா, அந்த தையலுக்கு மேலே கொஞ்சம் வைக்கணும். இந்த தையலை மூடணும். இந்த பிசுறு புல்லு இதுக்குள்ளே போயிடும். அவ்வளோதான். இந்த மாதிரி வச்சிங்கன்னா இது வளைய பீஸ். இதுதான் வளையம், அதாவது வளைய வச்சு தப்போ இல்லை ஐ கட்டுவோன்னு சொல்லுவோம் இல்லையா, அது வச்சு தைக்கிறதுக்கு இந்த மாதிரி நம்ம இந்த கேப் இருந்தால் தான் உங்களுக்கு இங்கே ஐ வைக்கிறப்ப இங்கே கொக்கி மாட்டையில் இந்த இடைவெளி தெரியாமல் இருக்கும் ப்ளவுஸ் போடுறப்ப. இப்போ இங்கே தச்சு இங்கே பாயிண்ட் அப் பண்ணி இப்படியே தச்சுட்டு வந்து இதுவும் குறைஞ்சது ஒரு 1 இன்ச்சு 1.5 இன்ச்சு அளவுக்கு இந்த இடத்துல இருந்தால் தான் உங்களுக்கு ப்ளவுஸு தச்சு போடையில் நல்லாயிருக்கும். இதுக்கு பக்கத்துலேயே ஒரு கேடு அளவுக்கு இன்னொரு தையல் போட்டுடலாம். இப்போ வளைய பகுதி இந்த ரெண்டு தையல் இருக்கு பாருங்க, இதுக்குள்ளே தான் நம்ம வளைய வைக்கணும். ஐ கட்டுறதா இருந்தாலும் நூல் கட்டுறதா இருந்தாலும் நீங்கள் இதில் தான் கட்டணும். இங்கே உள்ளே வந்து குக்கி வைக்கணும். இப்போ இது ரெண்டும் எப்படி சரியாக இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், இங்கே பார்க்கையில உங்களுக்கு இந்த பீஸ் எங்கே முடியுதுன்னு தெரியும், கூடுதலாக வரும். அதே உள்பக்கம் திருப்பி பாருங்கள், கழுத்து இங்கே இருக்குது, இதா இருக்குது பாருங்கள். வீ நெக்குன்றனால நம்ம தைக்கையில் கொஞ்சம் மேலே ஏறி வரும். அதனால் நம்ம சரியாக அதை பார்த்துக்கணும். இப்போ நான் எங்கே வருது கழுத்து அப்படின்றத மார்க் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ முன் பக்கத்தை இந்த கொக்கி பீஸை மேலே வைக்கிறோம், வளைய பீஸு உள்ளே போகும் பாருங்கள். இப்போ நமக்கு இப்படி வச்சு பார்க்குறோம். இப்போ சரியாக இருக்குது பாருங்கள். அப்போ வளைய பீஸ் இங்கே கட் பண்ணிடணும், கொக்கி பீஸை இதுக்கு நேராக இப்படி கட் பண்ணிடணும். இப்போ நம்ம இதில் இப்படி வச்சு மாட்டையில் உங்களுக்கு கழுத்து we shape வந்துடும். இப்போ நம்ம வகுப்பு 2ல் முன்பக்கம் 38 inch cross cutting V neck வச்சு நம்ம கட் பண்ணி வச்சுருந்தோம். அதை எப்படி நம்ம தைக்கிறது அப்படின்றத பார்த்தோம். முதல்ல என்ன பண்ணோம், பட்டியை தைச்சோம். அதுக்கப்புறமா நம்ம முன்பக்கத்தில் வந்து கப் ஷேப்பு டாட் பிடிச்சோம். அதுக்கப்புறமா பட்டியையும் கப் ஷேப்பையும் நம்ம ஜாயின் பண்ணோம். அடுத்து கொக்கி பீஸு வளைய பீஸ் வச்சோம்.
இதெல்லாம் வந்து சின்ன சின்ன நுணுக்கங்கள் இடையில நம்ம சொல்லியிருக்கோம். அதாவது எதை எதை தைக்கையில் நம்ம அளவு பார்த்துக்கிட்டே தைக்கணும் அப்படின்றதெல்லாம் சொல்லியிருக்கோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ ரொம்பவே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இதோட தொடர்ச்சியாக வகுப்பு 3ன்னு சொல்லி நான் வந்து இதோட பின்பகுதி கழுத்து தைக்கிறது, நம்ம சைட் ஜாயின் பண்ணுறது, இடுப்பு சுற்றளவு பார்த்து தைக்கிறது எல்லாமே வந்து நான் வந்து உங்களுக்கு அடுத்த வீடியோவில் நான் அப்லோட் பண்ணுறேன். இந்த வகுப்பு 3லையுமே வந்து ஒவ்வொரு இதுக்கு முன்னாடி போட்ட முதல் வகுப்பு வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கை வந்து நான் கொடுக்குறேன். மேலே ஐ பட்டன்லையும் லிங்க்கு கொடுப்பேன், அதையும் போய் பார்த்துக்கோங்க. அதே போல் இந்த வீடியோவுக்கு அப்புறமா நான் அடுத்த வீடியோ போடுறப்பையும் உங்களுக்கு அதே போல் தான் லிங்க்கு, ஐ பட்டன் எல்லாமே கொடுத்துருவேன். நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் போய் செக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 3 வீடியோ வர்ற மாதிரி இருக்கும். நீங்கள் அதை பார்த்து ஒவ்வொரு சைஸ் ப்ளவுஸையும் கட் பண்ணி அழகாக தச்சு போட்டுக்கலாம். இந்த வீடியோ ரொம்பவே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.